Hi friends, welcome to our channel. நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காந்திய காலகட்டம் டென்த்து சோசியல் சயின்ஸில் இருக்கக்கூடிய எயித்து லெசன் காந்திய காலகட்டத்தில் கடைசி டாபிக் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியா வந்ததுலேருந்து அவருடைய தலைமையில் இந்திய விடுதலை போராட்டம் எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலும் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ட் செவன் வரைக்கும், பார்ட் ஒன்னிலிருந்து பார்ட் செவன் வரைக்கும் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்காதவங்க ஒரு டைம் பார்த்துக்கோங்க. எதுக்காக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெசனை நீங்கள் படிக்கிறத விட நம்ம ஓரலாக சொல்லும்போது கேட்டிங்கன்னா என்னென்ன லெசனில் என்னென்ன டாபிக்ஸ் இருக்குது, அந்த டாபிக்ஸ்குள்ளார என்ன முக்கியமான கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Because விடுதலையை நோக்கி அப்படிங்கிறதுல வந்து அந்த விடுதலை பெறுவதற்கு முன்னாடி ஏற்பட்ட முக்கியமான புரட்சிகள், சில சம்பவங்கள், சில ஒப்பந்தங்கள் அப்படி எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து மொத்தமாக ஒரு ஆறு டாபிக் பற்றி பார்ப்போம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது எல்லாமே. ஸோ வீடியோவை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ராயல் இந்திய கப்பற்படை கிளர்ச்சி தான் ஃபஸ்ட்டு இதில் பார்க்க போகிறோம். சரியா? விடுதலை நோக்கிய பயணத்தில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ராயல் இந்திய கப்பற்படை கிளர்ச்சி தான். சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பம்பாயில் ராயல் இந்திய கடற்படை மாலுமிகள் கிளர்ச்சி செய்தனர். ஸோ வருஷம் தெரிஞ்சுக்கணும். ராயல் அப்படின்னாவே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பிப்ரவரி மாதம், இடம் பம்பாய். யார் வந்து புரட்சியில் ஈடுபட்டாங்க, கிளர்ச்சி செய்தாங்க அப்படின்னா ராயல் இந்திய கடற்படையை சேர்ந்த மாலுமிகள். ஸோ மாலுமிகள், பம்பாய், பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. இந்த நாலு வேர்டு ரொம்ப முக்கியம். இங்கிருந்து வெவ்வேறு நிலையங்களுக்கு கூட இந்த கிளர்ச்சி பரவியது. கிட்டத்தட்ட எத்தனை மாலுமிகள் இதில் பங்கேற்றனர் அப்படின்னா இருபதாயிரத்திற்கும் மேல். இதே மாதிரி ஜபல்பூர் அப்படிங்கிற பிளேஸில் இருக்கக்கூடிய விமானப்படையும் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. இந்திய சமிக்ஞை படை, அதாவது சிக்னல் கொடுக்கக்கூடிய படை, சரியா? இந்திய விமானப்படை ப்ளஸ் இந்திய சமிக்ஞை படை, இது ரெண்டுமே வந்து வேலை நிறுத்தத்தில் கொண்டு வராங்க. சரியா? வேலை நிறுத்தத்தை கொண்டு வராங்க. எதுக்காக அப்படின்னா விடுதலை நோக்கிய போராட்டத்தில். ஸோ இந்த மாதிரி ஆயுதப்படையிலையும் கூட புரட்சிகள் நடக்குது. அங்கே பிரிட்டிஷாருடைய மேலாதிக்க கட்டுப்பாடும் இல்லாமல் தான் இருக்குது. அடுத்து பாருங்க, சுதந்திரம் பற்றிய பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறாங்க. எப்போ அப்படின்னா சிம்லா மாநாட்டில். சரியா? சுதந்திரம் பற்றிய பேச்சுவார்த்தை சிம்லா மாநாட்டில் எப்போது கொண்டு வரப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஜூன் பதினாலு வேவல் திட்டம் அறிவிக்கப்பட்டது. ஸோ இந்த சிம்லா மாநாட்டுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இந்த வேவல் திட்டம் தான். வேவல் திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து, அதே ஆறாவது மாதம், அதாவது ஜூன் மாதம் பதினாலாம் தேதி வேவல் திட்டம் அறிவிக்கப்படுகிறது. இந்த திட்டம் மூலமாக அரசு பிரதிநிதியின் செயற்குழுவில் இந்துக்களும் முஸ்லிம்களும் சம எண்ணிக்கையில் இடம்பெற ஒரு இடைக்கால அரசுக்கு வகை செய்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இடைக்கால அரசிற்கு வகை செய்த திட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேவல் திட்டம் தான். அதுலேயும் அரசு பிரதிநிதியோடைய செயற்குழு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு செயற்குழு இருக்கும். அந்த செயற்குழுவில் இந்துக்கள் முஸ்லீம்கள் ரெண்டு பேருமே சமமாக, இவங்க டென் மெம்பர்ஸ்னால் முஸ்லீம்கள் டென் மெம்பர்ஸ், இந்துக்கள் டென் மெம்பர்ஸ், அந்த மாதிரி சம எண்ணிக்கையில் இடம்பெறும் வகையில் ஒரு இடைக்கால அரசு இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. போர் தொடர்பான துறையை தவிர்த்து அனைத்து இதர துறைகளும் இந்திய அமைச்சர்கள் வசம் கொடுக்கப்பட இருந்தன. அதாவது போர் தொடர்பான துறையை மட்டும் ஆங்கிலேய அரசின் கீழ் வச்சுக்கிட்டு மீதி அனைத்து துறைகளையும் இந்திய அமைச்சர்களின் கீழ் ஒப்படைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆனாலும் இந்த சிம்லா மாநாட்டில் என்ன ஆகுது அப்படின்னா காங்கிரஸும் முஸ்லீம்களும் ஒரு ஒப்பந்தத்துக்கு வர முடியல. அனைத்து முஸ்லீம் உறுப்பினர்களும் முஸ்லீம் லீக்ல இருந்து தான் இடம் பெறணும். இப்போ சொன்னாங்க இல்லையா, இந்துக்களும் முஸ்லீம்களும் சம எண்ணிக்கையில் இடம் பெறலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இல்லையா, அதுலேயும் காங்கிரஸ் கட்சியிலும் முஸ்லீம்கள் இருப்பாங்க. ஆனால் முஸ்லீம் லீகை சேர்ந்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எத்தனை முஸ்லீம் உறுப்பினர்கள் வந்து இருக்காங்களோ அவங்க எல்லாருமே முஸ்லீம் லீக் கட்சியில் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. மற்றும் அவர்கள் எல்லாருமே முக்கிய விஷயங்கள்லையும் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்கு வீட்டோ அதிகாரமும் வேணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமது அலி ஜின்னா. இந்த கோரிக்கையின் காரணமாக அவங்களால் எந்த ஒரு உடன்பாடும் எட்டப்படாமையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு ஆண்டு தொடக்கத்தில் நடந்த மாகாண தேர்தல்களில் பொது தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றாங்க. முஸ்லீம்களுக்குன்னு தனியாக தொகுதிகள் ஒதுக்கப்பட்டு இருந்தாலுமே முஸ்லீம்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகளில் முஸ்லீம் லீக் வந்து வென்று தன்னுடைய கோரிக்கைக்கு வலு சேர்த்தது. ஸோ காங்கிரஸ் கட்சியும் சில இடங்கள் வெற்றி பெறுது. முஸ்லீம்கள் முஸ்லீம்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த தனி தொகுதிகளில் முஸ்லீம்கள் வெற்றி பெறறதுனால முஸ்லீம்களுக்கு அந்த அதிகாரங்கள்லாம் வேணும் அப்படின்னு முகமது அலி ஜின்னா வச்ச கோரிக்கை வந்து வலுவாகுது. அடுத்து பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைச்சரவை குழு. சரியா, இந்த விடுதலைக்காக வேண்டி அமைச்சரவை தூதுக்குழு வந்து என்ன அறிவுரைகள் சொல்கிறாங்க அப்படிங்கிறத இதில் பார்ப்போம். பிரிட்டனில் தொழிற்கட்சி தான் ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்று கிளமண்ட் அட்லி பிரதம மந்திரியாக பொறுப்பேற்பாங்க. சரியா, இந்த அமைச்சரவை தூதுக்குழு வரத்துக்கு முன்னாடியே பிரிட்டிஷில் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டனில் எலெக்ஷன் நடந்திருக்கும். அதில் தொழிற்கட்சியை சேர்ந்த கிளமண்ட் அட்லி அவர்கள் வெற்றி பெற்று ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்று பிரதம மந்திரியாக பொறுப்பேற்றிருப்பாங்க. உடனடியாக வந்து ஆட்சி மாற்றம் வேணும். எங்கே பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்களுடைய காலனி ஆதிக்க அரசுகளில். சரியா, உடனடியாக ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று கிளமண்ட் அட்லி விரும்புறதுனால Pethick Lawrence, Sir Stafford Cripps, A V Alexander இவங்க மூணு பேரும் அடக்கிய ஒரு அமைச்சர்கள் தூதுக்குழுவை இந்தியாவுக்கு அட்லி அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த தூதுக்குழு வந்து இந்தியா வந்துட்டு பாகிஸ்தானை தனியாக உருவாக்கி தரோம், தனி நாடாக இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானை பிரித்து தரோம் அப்படிங்கிற கோரிக்கை கொடுத்துருப்பாங்க ஆல்ரெடி முகமது அலி ஜின்னா. அதை வந்து இந்த குழு வந்து நிராகரிப்பு செய்திருப்பாங்க, இதுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் பாதுகாப்பு துறை மற்றும் தகவல் துறை இருக்கு இல்லையா, இந்த பாதுகாப்புத்துறை தகவல் துறை இரண்டுமே, அதே போல் வெளியுறவுத்துறை, இது எல்லாத்துலேயும் கட்டுப்பாட்டோடு கூடிய மத்திய அரசை வந்து நிரூபிக்கலாம். நீங்கள் இந்தியாவும் பாகிஸ்தானும் தனித்தனி நாடுகளாக தர முடியாது. ஆனால் இந்த மூன்று துறைகளிலும் கட்டுப்பாடுகளுடன் கூடிய ஒரு மத்திய அரசை நிறுவுவதற்கு வந்து வழிவகை செய்து தரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக இல்லாத மாகாணங்கள், வடமேற்கில் முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக உள்ள மாகாணங்கள், வடகிழக்கில் முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக உள்ள மாகாணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மாகாணங்களை வேணால் நாங்கள் வந்து மூணாக பிரித்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க. சரியா, கிழக்கு சைட்லேயும் மேற்கு சைட்லேயும் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் வந்து அதிகமாக இருப்பாங்க. ஸோ அதை தாண்டி அதை ஒட்டி இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக இல்லாத மாகாணங்கள் ப்ளஸ் வடகிழக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக இருக்காங்க. இந்த மாதிரி வடமேற்குலேயும் முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி மாகாணங்களை வேணால் ஸ்ப்ளிட் ஸ்ப்ளிட் பண்ணி தரோம் மூன்று வகையாக அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க.
இந்திய அரசியல் சாசன நிர்ணய மன்றம் தேர்ந்தெடுக்கப்பட்டு அனைத்து சமூகங்களிலிருந்தும் பிரதிநிதித்துவம் கொண்ட இடைக்கால அரசு நிறுவப்பட வேண்டும். ஸோ இடைக்கால அரசு வந்து நிறுவப்பட்டு ஜவஹர்லால் நேரு தலைமையில் இடைக்கால அரசும் வந்து அமைக்கப்படும். இந்திய அரசியல் சாசனத்தை உருவாக்குவதற்காகவே, சரியா, இந்திய அரசியல் சாசன நிர்ணய மன்றம் ஒன்று தேர்ந்தெடுக்கப்பட்டு அனைத்து சமூகங்களில் இருக்கக்கூடிய பிரதிநிதித்துவம் கொண்ட இடைக்கால அரசு நிறுவப்பட வேண்டும். இந்த திட்டத்தை காங்கிரசும் முஸ்லீம் லீக்கும் ஏற்றுக்கிடுச்சு. சரியா, இந்த ரெண்டு கட்சிகளுமே இந்த திட்டத்தை வந்து ஏற்றுக்கிறாங்க. என்னதான் காங்கிரஸும் முஸ்லீம் லீகும் இது ரெண்டுத்தையும் வந்து ஏற்றுக்கிட்டாலும் இந்த கட்சிகள் ரெண்டு கட்சிகளுமே தங்களுக்கு சாதகமாக இந்த திட்டத்தை வந்து எப்படி வந்து நம்ம விரிவுபடுத்திக்கலாம் அப்படிங்கிறத தான் வந்து விவரித்தன. நேரடி நடவடிக்கை நாளுக்கு முஸ்லீம் லீக் அழைப்பு விடுத்தல் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க பாருங்க. காங்கிரஸ் ஒரு முஸ்லீம் உறுப்பினரை நியமித்ததை அடுத்து காங்கிரஸ் மற்றும் முஸ்லீம் லீக் கட்சிகள் இடையே கருத்து வேறுபாடுகள் வந்து நிலவ ஆரம்பிக்குது. சரியா, காங்கிரஸ்லேயும் முஸ்லீம் உறுப்பினர்களை நியமனம் செய்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நியமித்ததுனால காங்கிரஸ் முஸ்லீம் லீக் ரெண்டுத்துக்கும் இடையே வந்து கருத்து வேறுபாடுகள் அதிகமாக ஏற்படுது. தான் மட்டுமே முஸ்லீம்களின் பிரதிநிதியாக இருக்க வேண்டும் அப்படின்னு வாதிட்டது பார்த்தீங்கன்னா முஸ்லீம் லீக் தான். சரியா, முஸ்லீம் லீக் அப்படின்னு நாங்கள் தனியாக வச்சிருக்கிறதே முஸ்லீம்களுக்கு நாங்கள் பிரதிநிதியாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான். ஏன் வந்து காங்கிரஸ்லேருந்து முஸ்லீம் கட்சியை சேர்ந்தவங்களை வந்து பிரதிநிதியாக நியமனம் செய்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் வருது. தனது ஆதரவை வந்து விலக்கிக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரிப்ஸ் தூதுக்குழு. சரியா, அந்த அமைச்சரவை தூதுக்குழு இருக்கும் இல்லையா, அமைச்சரவை தூதுக்குழுவுக்கான ஆதரவை விலக்கிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாறாம் நாளை நேரடி நடவடிக்கை நாளாக ஜின்னா அறிவிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஆகஸ்ட் பதினாறு நேரடி நடவடிக்கை நாளாக ஜின்னா அறிவித்தது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஆகஸ்ட் பதினாறு. இது ஒரு முக்கியமான நாள். ஆர்ப்பாட்டங்களும் கடையடைப்பு போராட்டங்களும் நடந்தது. விரைவில் அது இந்து முஸ்லீம் மோதலாகவே உருவானது. சரியா, ஆர்ப்பாட்டங்கள் கடையெடுப்பெல்லாம் நடந்து லாஸ்ட்டாக இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இடையே ஒரு மோதலை உருவாகுது. வங்காளத்தின் இதர மாவட்டங்களுக்கும் பரவியது. நவகாளி மாவட்டம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டது. சரியா, இந்த இந்து முஸ்லீம் அப்படிங்கிற ரெண்டு ரெண்டு இதுலேயும் வந்து யாருக்கு அதிகமான முக்கியத்துவம் இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த ரெண்டு பேருக்கும் போராட்டங்கள் இருந்ததில் நவகாளி அப்படிங்கிற மாவட்டம் தான் ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில பாதிப்படைந்திருந்தது. அதிகமான போராட்டங்கள் வந்து அங்கே இருந்தது. மவுண்ட்பேட்டன் திட்டம் பாருங்கள். ஜவஹர்லால் நேரு தலைமையில் இடைக்கால அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அமைக்கப்பட்டது. ஸோ செப்டம்பர் ரெண்டு அப்படிங்கிறத கூட மென்ஷன் பண்ணியிருப்பாங்க டுவெல்த் புக்கில். ஜவஹர்லால் நேரு தலைமையில் தான் இடைக்கால அரசு அமைக்கப்பட்டது. வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு மாதம் செப்டம்பர் இரண்டாம் தேதி. சில தயக்கங்களுக்கு பிறகு முஸ்லீம் லீக் வந்து இந்த இடைக்கால அரசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இணைகிறாங்க. சரியா, செப்டம்பர் மாதம் உருவாக்கப்பட்ட இந்த இடைக்கால அரசில் முஸ்லீம் லீக் வந்து ஆதரவு தராமல் இருந்தாங்க. பட் அக்டோபர் மாதம் மெது மெதுவாக வந்து முஸ்லீம் லீகும் இதில் இணைகிறாங்க. இதன் பிரதிநிதியாக இருந்தவர் பார்த்தீங்கன்னா லியாகத் அலிகான் நிதி உறுப்பினராக ஆக்கப்படுகிறார். இடை இடைக்கால அரசாங்கத்தில் முஸ்லீம் லீகை சேர்ந்த லியாகத் அலிகான் அவர்கள் ஒரு நிதி உறுப்பினராக ஆக்கப்படுகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் மாத வாக்கில் தான் அதிகார மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கிளமண்ட் அட்லி அறிவிக்கிறாங்க. சரியா, இந்த அறிவிப்பே வந்து அட்லி அறிவிப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிப்ரவரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜூன் மாதம் தான் வந்து நமக்கு வந்து அதிகார மாற்றம் கிடைக்கும், இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கும் அப்படிங்கிற கான்செப்டில் அட்லி வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருப்பாங்க.
பட் அதன் பிறகு ஆட்சி மாற்றத்தை உறுதி செய்யணும் அப்படிங்கிற பொறுப்போட அதுக்கப்புறம் கிளமெண்ட் அட்லிக்கு பிறகு பொறுப்பேற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மவுண்ட் பேட்டன் பிரபு. இந்தியாவுடைய அரசு பிரதிநிதியாக அனுப்பப்பட்ட உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் மூணாம் நாள் மவுண்ட் பேட்டன் திட்டம் அறிவிக்கப்படுகிறது. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூன் மாதம். இதுக்கு முன்னாடி அட்லி அறிவிச்சிருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிப்ரவரி மாதம். ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்லேயே வந்து கேப் விட்டு மவுண்ட் பேட்டன் பிரபு அரசு பிரதிநிதியாக மாறி வந்த உடனே அவர் வந்து ஒரு அறிவிப்பு விடுவார், மவுண்ட் பேட்டன் அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பேர் ஜூன் மாதம் மூன்றாம் நாள் அறிவிக்கப்படுறதுனால ஜூன் திட்டம் அப்படின்னு சொல்லியும் அது அறிவிக்கப்படும். இந்த அறிவிப்புடைய முக்கியமான அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு பிரிட்டனின் தன்னாட்சி பகுதி என்ற தகுதியோட அதிகார மாற்றம் செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல தான் இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரித்து பிரிட்டனுடைய தன்னாட்சி பகுதி டொமினியன் அந்தஸ்து தரும் அப்படின்னு அதிகார மாற்றம் நடைபெறும்னு சொல்கிறாங்க. சிற்றரசுகள் இந்தியா அல்லது பாகிஸ்தானில் சேர வேண்டும். ஸோ சின்ன சின்ன மன்னர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சிற்றரசுகள் இந்தியாவில் சேர விருப்பப்பட்டால் இந்தியாவோட சேர்ந்துக்கலாம், பாகிஸ்தானோட சேர விருப்பப்பட்டால் பாகிஸ்தானோட சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ராட்கிளிஃப் பிரவுன் தலைமையில் எல்லைகளை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டு அதிகார மாற்றத்திற்கு பின்னாடி இந்த ஆணையத்துடைய முடிவு அறிவிக்கப்படும். அதாவது இந் எதிலிருந்து எது வரைக்கும் இந்தியா, எந்த எல்லையோட பாகிஸ்தான் அப்படிங்கிற மாதிரிலாம் முடிவு செய்யறதுக்கு ராட்கிளிஃப் பிரவுன் அப்படிங்கிற ஒரு தலைமையில் எல்லைகளை நிர்ணயம் செய்வதற்கே ஒரு ராட்கிளிஃப் ஆணையம் அமைக்கப்பட்டு அதிகார மாற்றம் செய்யப்பட்ட பிறகு இந்த ஆணையத்துடைய முடிவு அறிவிக்கப்படும். பஞ்சாப் மற்றும் வங்காள சட்டப்பேரவைகள் அவைகள் பிரிக்கப்பட வேண்டுமா என்பதை பற்றி வாக்கெடுப்பு நடத்தப்படும். அதாவது பஞ்சாப் அப்படிங்கிறது வடமேற்கு பகுதியில் இருக்கக்கூடியது, வங்காளம் பார்த்தீங்கன்னா கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடியது. ஸோ இங்கே இந்துக்களும் முஸ்லீம்களும் முஸ்லீம்களும் சேர்ந்து தான் வாழ்ந்துட்டுருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய சட்டப்பேரவைகளை பிரிக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத பற்றின வாக்கெடுப்பு பின்னர் நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து மவுண்ட் பேட்டன் அறிக்கையில் இந்த நாலு அறிக்கைகளையும் முக்கியமாக சொல்லியிருப்பார். இந்த விடுதலையும் பிரிவினையும் அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை பதினெட்டாம் நாள் பிரிட்டிஷ் நாடாளுமன்றம் இந்திய விடுதலை சட்டத்தை இயற்றியது. ஸோ பிரிட்டிஷ் நாடாளுமன்றம் இந்திய விடுதலை சட்டத்தை இயற்றிய நாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூலை பதினெட்டு. மவுண்ட் பேட்டன் திட்டத்திற்கு செயல் வடிவம் தரப்பட்டது. மவுண்ட் பேட்டன் சொன்ன அனைத்து திட்டங்களும் இதில் செயல் வடிவம் தரப்படுகிறது. இந்தியாவின் மீதான ஆங்கில ஏகாதிபத்தியத்தின் இறையாண்மையை இந்த சட்டம் ரத்து செய்தது. இப்படி ஒரு கொஸ்டின் கேட்கலாம், இந்தியாவின் மேலான ஆங்கில ஏகாதிபத்தியத்தின் இறையாண்மை ரத்து செய்த சட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய விடுதலை சட்டம். எப்போது கொண்டு வரப்பட்டது அப்படின்னா ஜூலை பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் என இரண்டு பகுதிகளாக இந்தியா பிரிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் இந்தியா விடுதலை அடைகிறது. பாகிஸ்தான் பார்த்திங்கன்னா ஒரு நாள் முன்னராகவே ஆகஸ்ட் பதினாலாம் தேதியே வந்து விடுதலை அடைந்ததாக அறிவிக்கப்படுகிறது. சரியா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த லெசன் வந்து முடியுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த டென்த்து ஸ்டாண்டர்ட் சோசியல் புக்கில் இருக்கக்கூடிய நைன்த் லெசன் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு எயிட் பார்ட்ஸாக பிரித்து தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்காதவங்க பார்ட் ஒன்லேருந்து பார்ட் எயிட் வரைக்கும் பார்த்துக்கோங்க. கண்டினியூஸாக பார்த்துட்டு இந்த லெசனை ஒரு டூ டைம்ஸ் வாசிச்சிங்கன்னா உங்களுக்கு லெசனில் இருக்கிற முக்கியமான கொஷின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து ஈஸியாக கிளாரிஃபை ஆகிடும். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.